உள்ள நடிகை குஷ்பு அவர்கள் நம்முடன் உள்ளார். அவரை அன்புடன் வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
இல்ல, இந்த பழமொழியில சொல்லுவாங்க,
குடிச்சு போட்ட பாட்டில தூக்கி இறக்கி போட்டானா, இறக்கி போட்ட காசை வாங்கி குடிச்சு போட்டானா.
சரி, திமுக, காங்கிரஸ், பிஜேபி என்ன வித்தியாசம்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
எதுக்கு வெளியில வந்து திமுகல இருந்து வெளியில வர்றதுக்கு காரணமே வேற இருந்தது. காங்கிரஸ்ல இருந்து வெளியே வர்றதுக்கு காரணம் நான் ஓப்பனா சொல்லியிருக்கேன்.
கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள்.
சரி, பாஜக எப்படி சந்தோஷமா இருக்கீங்களா?
வந்து அஞ்சு நாள் தான் ஆகுது, டெஃபினட்டா சந்தோஷமா இருக்கு.
இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன்.
ஒரு மூச்சு திணற ஃபீலிங் கிடையாது, நிம்மதியாக மூச்சு விடலாம். நான்
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கும்போது
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா? நல்லா இருக்கும்போது
புது இடத்துல ஆரம்பத்துல எல்லாம் இப்படிதான் மகிழ்ச்சியா தான் இருக்கும், போக போக தானே தெரியும்.
எல்லா இடத்துலயும் அப்படிதான், எந்த தொழில போனாலும் இப்படிதான் இருக்கும். போக போக சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறம் தான் போராட்டங்கள் பார்த்துட்டு நீங்க வந்து ஒரு வெற்றி பார்க்கணும்.
சரி, மோடி என்ன செஞ்சார் எனக்கு சொல்லுங்க.
அதுல ஒண்ணும் இல்ல, கீழே போட்டுரு.
மோடி செஞ்சாரு, மோடி செஞ்சாரு, செஞ்சது எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப உறுதியா இருக்கிறாரு, முன் வைத்த கால பின் வைக்கல, எல்லாமே ஓகே. என்ன செஞ்சாரு?
மணியா, சாதியாவும் மதமாவும் நம்ம சனங்க பிரிஞ்சு கிடக்கிற வரைக்கும் நம்மள மாதிரி அரசியல்வாதியை குதிரை ஏறிட்டே இருக்க வேண்டியது.
பாஜகவுடைய நிலைப்பாடு என்ன? இது மதம் சார்ந்த விஷயங்கள், இதுல வந்து நீதிமன்றம் தலையிடக்கூடாது சொன்னாங்களா இல்லையா?
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் கோபால்.
ஆனா இதுல இருந்து என்ன வந்தது? சுப்ரீம் கோர்ட் விஷயம் ஏன் என்ன வந்தது?
என்ன திரும்ப திரும்ப பேசுற? திரும்ப திரும்ப பேசுற? என்ன திரும்ப திரும்ப பேசுற?
திரும்ப திரும்ப பேசுற நீ.
சுப்ரீம் கோர்ட்ல என்ன வந்தது?
என்ன வந்தது?
சுப்ரீம் கோர்ட்டோட கண்டிஷன் என்ன?
திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
இது ஒரு ஹிந்து மதத்துல சார்ந்த ஒரு விஷயம் வந்து பல வருடங்களாக நடந்துட்டு இருக்கு.
இதுதானங்க இஸ்லாம் மதத்திலயும்
இல்லைங்க, இஸ்லாம மதத்துல இருக்குது ஒரு பெண் விடுதலைக்காகங்க.
லூசுரா? லூசு இல்லனே, மென்டலு.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.